ஆமா.
அப்படி என்று தன்னுடைய உருவத்தை குறைத்து அந்த தாமரை தண்டின் வழியாக வெளியே வந்தான்.
ஆ
இன்னைக்கு போட்டோல பாரு, பகவான் அப்படி படுத்துட்டு இருப்பாரு.
ஆமா. ஆ
உந்தியாக கமலத்திலிருந்து ஒரு தாமரை மலர் மாதிரி இருக்கும், அதன் மேல பிரம்மா உட்கார்ந்து இருப்பாரு.
ஆ ஆ ஆமா.
அந்த பக்கம் திரும்பிடா.
ஆ
அப்படி தாமரை மலராகப்பட்டது இருக்கும், அது மேல பிரம்மா அமர்ந்திருப்பார்.
ஆ ஆமா.
அப்படி உருவத்தை குறைத்து கொண்டு வெளியே வந்தான் பிரம்மா.
ம் ஆஹா.
அப்படி வந்து பார்த்த உடனே சிவனாகப்பட்டவர் தவம் செய்து கொண்டிருந்தான்.
ஆ ஆமா.
அடடா, நம்ம வாயை மூடி இத்தனை ஆண்டு காலமாக நம்மை அடைத்து வைத்து விட்டு இங்கே தவம் செய்கிறான் என்று கரத்தில் இருக்கும்படியான தண்டாயத்தால் ஓடி சென்று அது இருக்கும்படியான சிவனை அடித்தான்.
ம் ஆ ஆமா. ஆ அடுத்த உடனே
என்னை இப்படி செய்துவிட்டு இங்கே தவம் செய்கிறாய் என்று கேட்கிற பொழுது, உன்னை வாயை மூடியது நான் கிடையாது, அதோ படுத்திருக்கின்றாரே அவர்தான் உன்னை ஈன்றவர் என்று சொன்னார்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
திரும்பி பார்த்தா நான் படுத்திருந்தேன்.
ஆ
அடடா, இன்னொருடைய உந்தியின் வழியாகத்தானே நாம் வந்தோம், அப்படி என்றால் இவர் நமக்கு தந்தையாக வேண்டும் அப்படி என்று பிரம்மாவாகப்பட்டவன் ஏற்றுக்கொண்டான்.
ஆ ஆ ஆ ம்
அதனால் அன்று முதல் இன்று வரை அதுதான் ஆதி திரேதாயுகத்தில் அயனை உந்தியில் ஈன்றேன்.
ஆ ஆ ஆமாங்க.
புரியுதா? யுகம் என்பது எத்தனை யுகம்?
நான்கு யுகம்.
என்னென்ன யுகம்?
ஒன்று
கிரேதா, திரேதா, துவாபரை, கலியுகம்.
கலியுகம்.
இந்த நான்கு யுகங்களிலும் எடுத்த அவதாரங்கள் எத்தனை?
ஆமா.
யார் யாருக்காக அவதாரம்?
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
முதல் அவதாரம் என்ன? ஒரு யுகத்தில் எத்தனை அவதாரம்? யாரை வதம் செய்தேன்? யாரை வதத்தேன்? யாருக்கு காட்சி கொடுத்தேன்? யாருக்கு அருள்பாலித்தேன்? யாருக்கு இன்ப சுகம் கொடுத்தேன்?
சொன்னா புரியும்.
உம்
சொல்லுங்க.
நான்முகன் வேதத்தை சோமுகன் பருத்தி மேல் நீரில் மறைந்திடவும், கடல் நீரில் மறைந்திடவும், மறைவேதம் காத்திட மைந்தனுக்காகவே மச்ச ஊரு வெடுத்தேன், யான் மச்ச ஊரு வெடுத்தேன்.
ஓ
அப்படி உந்தியாக கமலத்திலே பிரம்மனை படைத்தேன் என்று சொன்னேன் அல்லவா?
ஆமா. ஆ ஆமா.
அப்பேற்பட்ட பிரம்மனை படைத்து அந்த பிரம்மாவுக்கு நான்கு வேதங்களை கொடுத்தேன்.
ஆ நான்கு வேதம்.
அது என்னென்ன வேதம்?
என்ன வேதம்?
ருக்கு, யஜுர், சமம், அதர்வனம் அப்படின்னு சொல்லும்படியான நான்கு வேதத்தை அவனிடத்தில் ஒப்படைத்து இந்த உலகத்தில் பல சிவராதிகளை படைக்க வேண்டும், உயிரினங்களை படைக்க வேண்டும், மரம், செடி, கொடி, புல், பூண்டு, மனிதர்கள், தேவர்கள், மிருகங்கள், யாராக இருந்த போதிலும் உயிருள்ள ஜீவன் அனைவரையும் படைக்க வேண்டும் அப்படி என்று அந்த வேதத்தை அவன் கரத்திலே கொடுத்தேன்.
ருக்கு, யசூர், சமம், அதர்வனம் ஆ ஆமா. ஆ ம் ஆமா. ஆ ஆ படைக்க வேண்டும். ஆ ஆமா.
அதை ஏற்றுக்கொண்டு பிரம்மாவாகப்பட்டவர் இந்த உலகத்தை படைத்துக் கொண்டிருக்கிற பொழுது அது இருக்கும்படியான சோமுகாசுரனாகப்பட்டவன் இந்த வேதம் இருப்பதனால் தானே இவன் இப்படி உருவாக்குகிறான்.
ம் ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ
இந்த வேதத்தை நாம் எடுத்துக்கொண்டால் நாம் அரக்கர்களை உருவாக்கலாம் அப்படி என்ற எண்ணத்தோடு சோமுகாசுரனாகப்பட்டவன் என்ன செய்தான்?
ஆ ஆமா. ம் ஆ என்ன?
வேதத்தை திருடிக்கொண்டு கடலிலே குதித்தான்.
யாரு? சோமகாசுரன்.
ஆமாம், கடலிலே கரும்பூனை அவதாரம் எடுத்து குதித்தான்.
ஆஹா. ஆமா.
மீன் பூனையை தின்னுமா, பூனை மீனை தின்னுமா?
ஏய் பள்ளிக்கூடம் போ போன டேய் பள்ளிக்கூடம் போனோம் ஏஞ்சி.
பூனை போய் தான் மீன் தின்னும்.
ஆ, இங்க மீன் பூனை மீன் இருக்கே.
ஆமா. என்ன சொல்றா?
ஆமா,
ஆ.
பூனை தான் மீனை சாப்பிடும்.
ஆமா.
மீன் எங்காவது பூனையை சாப்பிடுமா?
சாப்பிடாத.
ஆனா சாப்பிட்டு இருக்குதே.
என்ன சொல்றா?
ஆ, கடலிலே பூனையை மீன் முழுங்கியதுண்டு.
எப்படி? ஆமா.
அது யாரு?
யாரு?
அது நான் தான்.
ஆ.
சோமுகாசுரனாகப்பட்டவன் கரும்பூனை அவதாரம் எடுத்து கடலிலே குதிக்கிற பொழுது அந்த சோமுகாசுரனை மடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சேல்கண்டை என்று சொல்ல முடியாத மச்ச அவதாரம் எடுத்து அப்பேற்பட்ட சோமுகாசுரனை மடித்தேன்.
ஆமா. எடுத்து யார் நீங்க?
ஆமாம், அதுதான் கடலிலே பூனையை மீன் முழுங்கியதுண்டு.
ஆஹா. ஆ.
டேய் எப்படி கம்மு இருக்குடி.
பொடிவள மோல கமருங்க மாட்டேன்.
காட்டிலே புலியை மான் திரத்தியதுண்டு.
அம்மா தவிர சாமி ஆச்சுன்னு பார்க்குறேன் நான்.
புளிய மான் திரத்துமா, மான் புளிய திரத்துமா?
மான் போய் தான் புளி அர்த்தம். மா புளிய போய் தான் மானு அர்த்தம்.
புளிய மான் திரத்துமா?
மானு போய் புளி அர்த்தம்.
மான் புளிய திரத்துமா இல்ல புலி மான திரத்துமா?
ஆமா, புளி தான் அர்த்தம்.
ஆனா மான் புளிய திரத்தி இருக்குதே.
எப்படி
மான் என்றால் யாரு, புலி என்றால் யாரு?
தெரியலையே.
மான் என்றால் தாடகி, புலி என்றால் விஸ்வாமித்திரர்.
ஆஹா. ஆ. ஆமா.
அந்த விஸ்வாமித்திரர் செய்யும்படியான யாகத்தை என்ன விஸ்வாமித்திரர் செய்யும்படியான யாகத்தை இந்த தாடகையாவட்டவள் சிறுநீர் கழித்தே அவள் யாகத்தை அழிப்பார்.
ஆ. ம். ஏகத்தை. ஆமா. ஆஹா.
இவளுக்காக பயந்து விஸ்வாமித்திரராகப்பட்டவர் ஓடுவார்.
ஓஹோ.
அதுதான் காட்டிலே புலியை மான் திரட்டியதுண்டு.
ஒன்று.
என்ன ஏட்டினில் எழுதாதை படித்ததுண்டு, எருதினில் பால் கறந்து குடித்ததுண்டு.
ஆஹா. படித்தோண்டு உண்டு.
பசுமாட்டுல பால் வரும், எருதுல பால் வருமா? எருதுனா என்ன?
எதுன்னு தெரியாது ஐயா, தெரியாது.
எருதுனா தெரியாதா?
ஏன் உங்கள்கிட்ட சொல்லிட்டு நான் போடுவேன்.
எதுக்கு இத்தனை வருஷமா இப்ப பூமியில வாங்குற நீ?
தேவையில்லைத்தான்.
டேய், எருது என்றால் காளை மாடு, எருமாடு.
ஆமா, எருமாடு.
என் கம்யூனிட்டிய எருதுண்டா காளை மாடுடா, காளை மாடு, ஆம்பளை மாடு.
டேய், இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நாடகம் இருக்கு.
ஆ ஆ. ஆமா.
என்ன எருதினில் பால் கறந்து குடித்ததுண்டு என்றால் தக்கன் யாகம் என்று சொல்ல முடியாத நாடகத்தில் கடைசி நேரத்தில் தாச்சாங்கனியாகப்பட்டவள் இருந்தவருக்கு தன்னுடைய நந்தி வாகனமாய் விளங்கி வரும்படியான காளையாகப்பட்டது.
ம். ஆமா. ஆ. ஆ. ஆமா. ம்.
ஐயோ, இந்த உலகத்தில் சர்வேஸ்வரன் இருந்து விட்டால் இந்த உலகமே அழிந்து விடுமே, என்ன செய்வது அப்படி என்று அந்த நந்தியாகப்பட்டது தானே ஒரு பசுவாக மாறி பால் கறந்து சிவபெருமானுக்கு கொடுக்க அந்த பாலை எறிந்த பிறகுதான் அவருக்கு தன்னுடைய நிலைமை வந்து வீரபத்திரனை உண்டு செய்தார்.
ஆமா. ம். ம். ஆ. ஆமா. அப்படி பிடித்த உடனே. ஆ. ஆ. ஆஹா.
புரியுதா? இப்ப ஏற்பட்டது நாடகம்.
ஆ.
முதல் அவதாரம் மச்ச அவதாரம், இரண்டாவது அவதாரம் அரக்கர்கள் ஒரு புறம், தேவர்கள் மறுபுறம், அமிர்தம் காட்டைந்திடவும் அன்று தாழையும் சாய்ந்திட தாங்கி பிடித்திட கூர்ம உருவெடுத்தேன்.
ஆ. மச்ச அவதாரம் என்ன?
யான் கூர்ம உருவெடுத்தேன்.
தேவர்கள் ஒருபுறம், அரக்கர்கள் ஒருபுறம் அமிர்தம் அடைந்தார்.
ஆ.
எதற்காக அமிர்தம்?
எதுக்கு?
ஏற்கனவே காலத்தில் அதற்கும்படியான அகலிகராகப்பட்டவர் தெய்வேந்திரனுக்கு சாபத்தை கொடுத்தார்.
ஆ. ஆ. ஆஹா. ஆ.
ஒரு யோனிக்கு ஆசைப்பட்டு வந்தபடியால் உன்னுடைய உடம்பெல்லாம் ஆயிரம் யோனியாக போக கடவுள் என்று சாபத்தை கொடுத்தார் கௌதமராகப்பட்டவர்.
ஆ. ஆஹா. ஆ.
என்னடா இது, முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் நம் அதிபதி ஒரு தெய்வேந்திரனுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஆகிவிட்டது.
ஆமா. ஆகிவிட்டது.
பார்க்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் அசிங்கமாக நினைப்பார்களே, கேவலமாக பேசுவார்களே, என்ன செய்வது அப்படி என்று இதை பிரம்மாவிடத்திலே ஆலோசனை கேட்கிற பொழுது பிரம்மாவாகப்பட்டவர் இதை அமிர்தம் சாப்பிட்டால், தேவ அமிர்தம் சாப்பிட்டால் இது நீங்கும் என்று பிரம்மா சொல்ல, அப்ப அமிர்தம் எங்கே கிடைக்கும் என்று கேட்கிற பொழுது திருப்பாற்கடலிலே அமிர்தம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார்.
ஆ. ஆமா. ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ.
அப்படி திருப்பாற்கடலிலே அமிர்தம் கடைய வேண்டும் என்றால் நாமளோ தேவர்கள் பலமில்லாதவர்கள், என்ன செய்வது என்று அரக்கர்களை கூட்டி சேர்த்தார்கள்.
ஆமா. ஆமா. ஆ. ஆஹா.
அரக்கர்கள் ஒருபுறம், தேவர்கள் ஒருபுறம், இருவரும் ஒன்றாக சேர்ந்து பர்வதகிரி மலையை மத்தாகவும் சிவபெருமான் கயிற்றில் இருக்கும்படியான வாசுகி என்று சொல்லும்படியான பாம்பை கயிறாகவும் அதை பான கடலை பாண்டமாக நியமித்து அமிர்தம் கடைகிற பொழுது அந்த பாண்டமாகப்பட்டது உருண்டு.
ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆமா. ஆ.
அப்படி உருளுகின்ற நேரத்தில் என்னடா இது வெண்ண, அதான் சொல்லுவேன்ல, வெண்ணத்தை புறப்பட்டு வர நேரத்தில் பாண்டத்தை போட்டு உடச்சி கதை ஆகிடக்கூடாதுன்னு.
ஆமா. ஆமா. உடச்ச கதையாயிடக்கூடாது.
அதனால அந்த நேரத்தில் அமிர்தம் புறப்பட்டு வருகின்ற நேரத்திலே இப்படி ஆகிறது என்று நான் என்ன செய்தேன், என் உருவத்தை மாற்றி ராட்சச ஒரு ஆமையாக உருவெடுத்து முதுகை கொடுத்து தாங்கி நின்றேன்.
ஆமா. ஆ. மாத்தி. ஆஹா. ஓ, கூர்ம அவதாரம்.
இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். மூன்றாவது அவதாரம் பெண்ணுக்காக மண்ணை பழியாய் சுருட்டிய பாதக ராட்சதனை அவன் வாழ்வதற்கு தகுதி இல்லை என்று சொல்லி வஞ்சகனை அழித்தேன்.
ஆ.
வாராக உருவெடுத்தேன். மூன்றாவது அவதாரம் வராகம்.
ஆஹா.
மணிநகராபுரி பட்டணத்தை ஆண்டு வரும்படியான இரணியன் தம்பியாக விளங்கி வரும்படியான இரணியாக்கு என்ன செய்தான், இரணியன் மனைவி நீலாவதி கர்ப்பமாக இருந்தது.
ஆ. ஆமா. ஆ. ஆஹா.
அதை குழந்தனாரா விளங்கி வரும்படியான இரணியாக்குதன், மதனி கர்ப்பமா இருக்கே, உனக்கு ஏதேனும் ஆசை இருக்கா அப்படின்னு கேட்க, மைத்துனா எனக்கு தேவலோகத்து மண் மீது ஆசை அப்படி என்று சொல்கிற பொழுது, தேவலோகத்து மண் எதற்காக ஆசை?
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆஹா.
இந்த இப்ப இதெல்லாம் மண்ணா இருக்கு, ஆனா தேவலோகத்துல இப்படி இருக்காதே, எங்க பார்த்தாலும் அது பொன்னாக மின்னும்.
எதுக்கு? ஆமா. ஆ. ஆமா.
அதனால அந்த மண் மீது எனக்கு ஆசை, எனக்கு ஒரு கைப்பிடி மண் வேண்டும், அதை சாப்பிட்டு பார்க்கணும்.
ஓஹோ. ஆ. ஆமா.
இன்னைக்கும் கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்ணு கறி எடுத்து சாப்பிடுவாங்க, அடுப்பு சாம்பல் எடுத்து சாப்பிடுவாங்க.
ஆமா, கர்ப்பமா இருக்கிற பொண்ணே பொண்ணை வந்து
ஏன் முதல்ல உன் பொண்டாட்டி கூடு. டேய், மாங்காய் சாப்பிடுவாங்க, எது வேணாலும் சாப்பிடுவாங்க, இந்த மண்ணை கூட அள்ளி சாப்பிடுவாங்க கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்கள்.
ஆமா.
அதை போல தேவலோகத்து மண் வேண்டும் என்று கேட்கிற பொழுது சென்றான்.
ஆ.
அங்கு சென்று பார்க்கிற பொழுது அனைத்து மண்ணுமே பொன்னாக மின்னியது.
ஆஹா. ஆ.
அடடா, எந்த மண்ணடா எடுப்பது, என்ன செய்வது என்று அந்த தேவலோகத்தை பாடியாக சுருட்டினான்.
ஓஹோ.
அப்படி பாடியாக சுருட்டுகிற பொழுது எத்தனையோ சிவராஜிகள் அதில் உயிர் இழந்தது.
ஆ. ஆமா.
எங்களை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லையா, நாராயணா கோவிந்தா என்று கூக்குரல் கொடுக்கிற பொழுது இவனை மடிக்க வேண்டும் என்று நான் என்ன செய்தேன்.
ஆ. ஆஹா.
இதற்கு மேல் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இவன் தகுதியற்றவன் அப்படி என்று அவனை கொல்வதற்காக சென்றேன்.
ஆமா. ஆ.
எப்படி நாராயணன் நம்மை விடமாட்டார் அப்படி என்று அவன் நரகல் கோட்டை கட்டினான்.
ஆமா. ஓஹோ.
அந்த நரகல் கோட்டை கட்டி அதற்குள்ளே வாசம் செய்து வந்தான்.
ஆ. ஆஹா.
டே பாலே, அங்க என்ன பண்ற?
வாவ், வரங்க.
நரகல் கோட்டை கட்டி வாசம் செய்து வந்தான்.
நடுவில் கொட்டனா பீ.
ஆ, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்ன போயிட்டு வந்திய, சாப்பிட்டியே இல்ல?
ஆமா, சாப்பிட்டு தான் வந்தேன். சுட சுட.
நரகல் அது சாப்பிடும்படியான ஆளு.
ஆமா, பண்ணி.
அப்பேற்பட்ட வெள்ளப்பன்றி அவதாரம் எடுத்தேன். என்னுடைய டிகிரியாக சக்கரத்தை வாயிலே கவினேன்.
ஆமா.
சக்கரம் சுழல கோட்டை உடைந்தது.
ஐ.
அந்த இரணியாக்கனை மடித்தேன்.
ஆமா.
மூன்றாவது அவதார வராகம்.
வராகம்.
நான்காவது மரணங்கள் இல்லாத வரமதை பெற்றுட்ட இரணியனை கொன்றிட தன் பக்தனான பிரகலாதனை காத்திட சிம்ம உருவெடுத்தேன்.
ஐ.
நரசிம்ம உருவெடுத்து இரணியாக்குதன் மடிந்த பிறகு இரணியன் என்ன செய்தான்?
ஆமா. ஐ.
இந்த நாராயணன் நம்மையும் விட மாட்டான், எப்படியும் தம்பியை கொன்று விட்டான், நம்மையும் கொன்று விடுவானே அப்படி என்று பிரம்மாவிடத்திலே வரத்தை பெற்றான்.
ஆ. ஆமா. ம். ஆ.
ஏ கடவுளே, நான் பகலிலும் சாகக்கூடாது, இரவிலும் சாகக்கூடாது, ஆகாயத்திலும் சாகக்கூடாது, பூமியிலும் சாகக்கூடாது, வீட்டுக்கு உள்ளேயும் சாகக்கூடாது, வீட்டுக்கு வெளியேயும் சாகக்கூடாது, மரங்களாலும் சாகக்கூடாது, மிருகங்களாலும் சாகக்கூடாது, எந்த ஒரு ஆயுதங்களாலும் சாக வரக்கூடாது.
ம். ஆமா. ஐ. ஆ. ஐ. ஆமா. ஐ. ஆமா. ஆ. அப்ப எப்படிதான் அவன் சாவறது?
இப்பேற்பட்ட ஒரு வரத்தை பெற்று விட்டான்.
ஆமா.
என்னடா இது, இப்பேற்பட்ட ஒரு வரத்தை பெற்று விட்டானே, இப்பேற்பட்ட வர ஒரு வரத்தை பெற்று அதர்மம் செய்கிறானே, இவன் செய்ய முடியாத அதர்மம் தாங்க முடியவில்லையே அப்படி என்ன செய்தேன்?
ம். ஐ. ஆமா. ஐ. ஆ. ம்.
அவன் மனைவி கர்ப்பமாக இருந்தாள் அல்லவா நீலாவதி.
லீலாவதி.
நீலாவதி கர்ப்பத்தில் இருக்க முடியாத சிசுவுக்கு நாராயண மந்திரத்தை நாரதரை விட்டு உபதேசம் செய்து செய்தேன்.
ஆமா.
அப்படி செய்கிற பொழுது பத்து மாதம் முடிந்த உடனே குழந்தையாகப்பட்டது பிறந்தது.
ஐ. ஐ. ஆமா.
அழகான பெயர் பிரகலாதன் என்று பெயர் வைத்தார்.
பிரகலாதன்.
ஆமாம், பேச தெரிந்த வயது இருந்தது.
ஆ. ஆமா.
பாடகசாலையில சென்று சேர்த்தார்.
ம்.
அங்க இருக்க முடியாத பிள்ளைகள் அனைவருமே நாராயணன் அது இரணியனமோ இரணியனமோ என்று சொன்னது.
ஐ. ஆ.
இவன் சென்று இரணியன் பெயரை சொல்லாதீர்கள், இரணியன் என்றுமே செத்து செத்து மடியுமடியான ஜென்மம் என்றும் அழியாத பரம்பொருளா இருக்கும்படியான ஜாச்சாத் எம்பெருமான் நாராயணன் பெயரை சொல்லுங்கள் என்று சொல்ல அனைத்து பிள்ளைகளும் நாராயண நமோ நாராயண நமோ நாராயணா நாராயணா என்று நாராயணன் பஜனை பாடினார்கள்.
ஆ. ஆமா. ஐ. ஆ. ஐ. ஆமா. ஆஹா.
என்னடா இது?
நாட்டு மக்கள்.
ஆம், எல்லா பிள்ளைகளையும் கெடுத்து விட்டாயே, எனக்கு பிறந்து என் எதிராளி பேர செல்கிறாயே.
ஆ ஆமா. சொல்லுகிறாயே.
அவனை கொல்வதற்காக இரணியன் பலவிதமான தூட்சணமெல்லாம் செய்து பார்த்தான், மடியவில்லை.
ம் ஆமா. ம்
கடைசியாக நாராயணன் எங்க இருக்கான் கேட்க,
நீ வணங்கக்கூடிய நாராயணன் எங்க இருக்கிறான்?
ஆம், அது இருக்கிறதே கல் தூண்.
ஆ ஏய் ஆமா.
ஏன்னா அந்த இடத்துல எத்தனை தூண் இருந்து, ஏராளமான தூண் இருக்கு.
ஆமா.
இவன் எந்த தூணை எட்டி உதைப்பான்னு தெரியாது.
ஆ ம் ஆமா.
அதனால ஒவ்வொரு தூணுக்குள்ளேயும் காத்துட்டு இருக்கேன். அப்பா அது இருக்கு வாயிற்படிக்கும் உள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் ஒரு கல் தூண் ஒட்டி இருக்கு பத்தியா, உள்ளே இல்லாம வெளியே இல்ல, இந்த தூணுக்குள்ள இருக்காரு அப்படின்னு சொல்கிற பொழுது இரணியன் எட்டி உதைத்தான்.
ம் ம் ஆமா. ஆ ஆ ம் ஆமா. ஆ ம் எப்படி?
தூணை பிளர்ந்து கொண்டு எப்படி வெளியே வந்தேன்? உடல் மட்டும் மனித உடல், முகம் மட்டும் சிங்க முகம்.
ஆமா. ஆ
இப்பேற்பட்ட நரசிம்ம அவதாரம் எடுத்து அவன் வாங்கிய வரத்தின் பிரகாரம் ஆகாயம் இல்லாமல் பூமியும் இல்லாமல், ஆமாம், இந்த வாயிற்படி இருக்கே குறுக்கு வாயிற்படி மீதில் அமர்ந்தேன்.
ஆ ஆ பூமி இல்லாமல். ம் ஆமா. ஆமா.
உள்ளே ஒரு கால் வெளியே ஒரு காலை வச்சேன்.
ஆஹா.
இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் அந்தி பொழுது நேரம், எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் என்னுடைய பத்து நகைக்கண்களையும் ஆயுதங்களாக வளர செய்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆ
அவன் அங்கத்தை பிளந்தேன், மணிக்குடல் எடுத்து மாலையாக போட்டேன், அந்த இரணியனை மடித்தேன்.
அதான் சொல்றாங்களே, இருநீ வெள்ள போதுடா பையா.
ஆமா, தூங்காதரா பையான்னு பொழுது போன நேரத்தில் தூங்காதாரான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா. தூங்காதடா.
ஆமா, நான்காவது அவதாரம் நரசிம்மம்.
ஆ ஆஹா.
ஐந்தாவது அவதாரம் என்ன அவதாரம்?
சண்டை. ஏய்.
உருவம் குறைத்துமே குள்ள உருவுடன் ஓரடி மண் கேட்டேன். உருவம் குறைத்துமே குள்ள உருவுடன் ஓரடி மண் கேட்டேன். எந்த சூதை அறியாத மன்னவன் முன்னே வாமனமா எழுந்தேன். இந்த மூவுலகம் மலர்ந்தேன். ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம்.
ஆ ஆ எடுத்து
என்ன செய்தேன்? இந்த வாமன அவதாரம் இருக்கே, மாவலியாக சக்கரவர்த்தியாகப்பட்டவன் இந்த உலகத்தில் நான் தான் பெரிய கடவுள், நான் தான் பெரியாள், யார் வந்தாலும் என்னிடத்தில் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற பொழுது நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய உருவத்தமெல்லாம் குறைத்து ஒரு குள்ள பிராமணன் உருவம் எடுத்து ஒரு குடையை கையில் பிடித்துக் கொண்டு பாத யாத்திரையாக வந்தேன்.
குறைத்து எடுத்து பிடித்து ஆ ஆ
அப்படி வந்து சேர்க்கிற பொழுது, ஐயா எனக்கு யாரும் ஆதுபாது கிடையாது, ஓர் இரவுங்க நாங்கள் தங்க வேண்டும், எனக்கு ஓரடி மண் வேண்டும் என்று கேட்டேன்.
கிடையாது. ஆ கேட்டாய்.
ஏண்டா ஓரடி மண் கொடுத்தால் இதுல உன்னால் நிற்க முடியுமா?
ஆ ஆ நிற்க முடியுமா?
இல்ல படுக்க முடியுமா?
படுக்க முடியுமா?
உட்கார முடியுமா?
ஆ
இந்த உலகமே என்னுடைய இடம், அதனால உனக்கு மூணு அடியே எடுத்துக்கோ அப்படி என்று சொல்ல விஸ்வரூபம் எடுத்தேன்.
ஆமா. ஆ ஆ ஆ எடுத்து ஆ ஆ
அண்டம் ஒரு அடி, பூமி ஒரு அடி, இன்னும் ஒரு அடி எங்கடான்னு கேட்டேன். ஆண்டவா வந்திருக்கக்கூடிய நீதான் என்று தெரியாத நான் வாக்குறுதி அளித்து விட்டேன், இதற்கு மேல் என்னுடைய இடம் கிடையாது, என் சிறந்தா இருக்குன்னு சொன்னான்.
அழுத்தி விட்டேன். ஆ ஆ
சிரசிலே வைத்து அவன் ஆணவத்தை அடக்கினேன்.
ஆ.
இந்த உலகத்தை அளந்தேன்.